வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நம்ம கர்ம வினைகள் அகல நிம்மதி கிடைக்க எளிமையான பத்தி பொருள் விளக்கத்தோட இந்த வீடியோவில் நீங்கள் அருணகிரிநாதர் முருகனுக்காக இயற்றிய வேல் வகுப்போட பன்னெண்டாவது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். வேல் வகுப்பு. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்து தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். பொருள்: கோவப்படுற அசுரர்கள் உடம்புல கொழுப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அசுரர்கள் வந்து உயிரோடு இருக்கிற எல்லாத்தையும் எல்லா மாமிசத்தையும் சாப்பிட்றாங்க. இந்த மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டு அசுரர்கள் உடம்பு பூரா கொழுப்பு வளர்ந்துருக்கு. அதனால அசுரர்களோட பெரிய குடல்களை எடுத்து வேல் வந்து சிவந்த பூ மாலை மாதிரி செஞ்சு வேல் தன்னோட உச்சியில் விருப்பத்தோட போட்டுக்குது. அந்த குடல்களை, பெரிய குடல்களை மாலை மாதிரி போட்டுக்குது. வேல் வழிபாட்டுனால நம்ம கர்ம வினைகள்லாம் நீங்கி நமக்கு நிம்மதி கிடைக்குது. வேல் வேல் வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த வீடியோவில் நீங்கள் பதிமூணாவது பற்றியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.